இந்த ஆண்டு கண்ணுக்கு எட்டிய தூரம் குறுவை நெல் பயிர் சாகுபடி மழைநீரில் மூழ்கி நாசமான கோர சம்பவத்தின் புகைப்படம். விவசாயிகள் நாசமான சம்பவம். கண்ணு கெட்ட பிறகு சூரியனை வணங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டது போல, அரியலூர் மாவட்டத்தில் ஏலாக்குறிச்சி பஞ்சாயத்தில் செங்கராங்கட்டை கிராமத்தில் 100க்கு மேற்பட்ட குறுவை நெல் அறுவடை செய்வதற்கு முன் மழை நீரில் வெள்ளத்தில் மூழ்கி நாசமான பிறகு இந்த வடிகால் வாய்க்கால் தூர்வாரப்பட்டிருக்கிறது. இதை மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் புரிய வைக்கவே இவ்வளோ நாள் ஆகிவிட்டது.
அரியலூர் பகுதியில் விவசாயம் மற்றும் அதை சார்ந்த தொழில்தான் செய்து கொண்டு வருகிறோம். குறிப்பாக அதில் ஏலாக்குறிச்சி பஞ்சாயத்தில் 2023ஆம் ஆண்டு கிராம சபை கூட்டத்தில் நாங்கள் ஒரு பதிவு வைத்திருந்தோம். அது என்னவென்று பார்த்தால், ஏலாக்குறிச்சி பஞ்சாயத்து உட்பட்ட அரசு புறம்போக்கு நிலங்கள் மற்றும் 11 ஏரி குளம் குட்டைகள் தூர்வாரி வடிகால் வாய்க்காலை சீரமைத்தும், அரசு புறம்போக்கு நிலத்தில் புதிய ஏரி கட்ட வேண்டுவதற்காக 2005ஆம் ஆண்டு பெரம்பலூர் மாவட்டமாக இருந்தபொழுது கோரிக்கை வைத்திருந்ததை நிறைவேற்ற சொல்லியும் கிராம சபை கூட்டத்தில் முடிவு செய்திருந்தோம். அன்று விவசாயிகள் பெரும்பாலும் கேலி செய்தார்கள். பஞ்சாயத்து பாதுகாவலர் குழுவுக்கு மட்டும்தான் தெரியுமா, ஏலாக்குறிச்சி பஞ்சாயத்தை பற்றி எங்களுக்கு தெரியாது என்று சொன்னார்கள். ஆனால் இந்த குறுவை நெல் அறுவடைக்கு முன் கனமழை பெய்ததால் வடிகால் வாய்க்காலும் ஏரிகள் தூர்வாராமலும் இருந்த காரணத்தினால் மழை வெள்ளம் அனைத்தும் விவசாய நிலங்களுக்குள் புகுந்து நெல் அனைத்தும் கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட ஏக்கர்கள் நிலத்தில் நெல் அறுவடை செய்யாமலேயே அழிந்துவிட்டது. இது ஆதாரமாக உள்ளது. பாதிக்கப்பட்ட விவசாயிகளும் கிராமத்தில் தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு என்னை போல வெளிப்படுத்த தெரியவில்லை. நாங்கள் ஏன் வெளிப்படுத்துகிறோம் என்றால், நாங்கள் அந்த பகுதியில் 20 வருடம் விவசாயம் செய்துவிட்டு கல்விக்காக நகரங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இன்றும் குடும்பங்கள் விவசாய குடும்பங்களாக தான் இருக்கிறோம். இதை மேம்படுத்தி கற்றவர்கள், வெளிநகரங்களுக்கு சென்றவர்களெல்லாம் மீண்டும் நம்ம கிராமத்தை கட்டமைக்க வேண்டும் என்றால் இதற்கு அனைவரும் உதவி செய்ய வேண்டும். உதவி என்றால் என்ன? இந்த விஷயத்தை பேசும் பொருளாக மாற்ற வேண்டும். நீங்கள் எல்லோருக்கும் இதை பகிர வேண்டும். இது உண்மையா பொய்யா என்பதை வெளி உலகத்துக்கு சொல்ல வேண்டும். ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அது ஏதோ ஒரு முகபாவனைக்கும் ஒரு விளம்பரத்துக்காகவும் சுய விளம்பரத்துக்காகவும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இதுதான் உண்மை என்பதை விவசாய குடும்பங்கள் அனைவரும் இதை வெளிப்படுத்த வேண்டும். நேரடியாக எதிர்க்க கொஞ்சம் பயந்தவர்கள், விவரம் தெரியாதவர்கள், எங்களை போன்று களத்தில் நேரடியாக இறங்கி போராடுபவர்களுக்கு கொஞ்சம் உதவி செய்தால், உதவி என்றால் என்ன? நேரடியாக பணம் காசோ எங்கள் கூட தினமும் வர வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. நாங்கள் கூப்பிடும் பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கும் ஒரு முறை வர வேண்டும். பிறகு இதை பற்றி நமது கிராமங்களில் வந்து ஆய்வு செய்ய அரசு அதிகாரி வரும் பொழுது இதன் உண்மைத்தன்மையை சேர்ந்து சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த அரசு புறம்போக்கு நிலங்களை ஏரி குளங்களை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் கிராமத்தின் முனையிலேயே உட்கார்ந்திருப்பார்கள். அவர்கள் வேலை என்னவென்றால், யாராவது புதிதாக ஊருக்கு கிராமத்தை ஆய்வு செய்வதற்கு அரசு அதிகாரிகளோ காவல்துறையரோ யாராவது வந்தால் அதெல்லாம் பொய், அப்படிலாம் ஒன்று இல்லை அப்படி என்று எங்களைப் போல சமூக ஆர்வலர்களை அவர்கள் செயல்பாடுகளை நீத்து போக செய்கிறார்கள். இதை உண்மையாக்க வேண்டுமெனில் இதில் விவசாயிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இது உண்மைதான் என்று உங்களால் முடிந்தவரை இந்த விவசாய நிலத்தை மேம்படுத்த வேண்டும், வாழ்வாதாரம் மேம்படுத்த வேண்டும் என்றால், உங்கள் அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் இதற்கு ஆதரவு கொடுத்தே ஆக வேண்டும். நன்றி, வணக்கம்.